வணக்கம். நேற்று இரவு முக்கிய அமைச்சர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா? நெகிழ வைத்த முதலமைச்சர் mk Stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திமுகவின் தலைவர் என்ற உயரிய பதவிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருந்தாலும் எப்பொழுதும் மக்கள் அணுகும் எளிமையான முதலமைச்சராகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அதன்படி தன்னை மகிழ்ச்சியளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று சிறப்பிப்பது வழக்கம். ஒருவேளை அந்த நிகழ்ச்சிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் தனது வீட்டிலிருந்து ஒருவரை அந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைப்பார். அல்லது அந்த நிகழ்ச்சி முடிந்து ஒரு வாரத்திற்குள்ளாக அவர்களது வீட்டிற்கே நேரில் சென்று நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாததற்கு வருத்தம் தெரிவித்து மணமக்களை வாழ்த்திவிட்டு வருவார். கட்சி பாகுபாடின்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த வழக்கத்தை கடைபிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திடீரென கோவளத்தில் உள்ள ஒருவரது வீட்டிற்கு சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது கோவளத்தில் உள்ள reyla மருத்துவமனையின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் முகமது reyla அவர்களது இல்லத்திற்கு தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றிருக்கிறார். அதாவது அண்மையில் டாக்டர் முகமது reyla அவர்களது மகள் மரியம் reyla, பெண் அலெக்சாண்டர் ஸ்னெல் ஆகியோரது திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு டாக்டர் முகமது reyla அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் குறிப்பிட்ட நாளில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வேறொரு முக்கியமான நிகழ்ச்சி இருந்ததால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது என்றும், இருப்பினும் கண்டிப்பாக மற்றொரு நாள் வீட்டிற்கே வந்து மணமக்களை வாழ்த்துவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் reyla அவர்களுக்கு உறுதியளித்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்று இரவு திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டாக்டர் முகமது reyla அவர்களது இல்லத்திற்கே வண்டியை விட்டு டாக்டர் முகமது reyla மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது வருகையால் டாக்டர் முகமது reyla மற்றும் அவரது குடும்பத்தினர் மகிழ்ச்சியடைந்தனர். பின்னர் புதுமண தம்பதியினருக்கு மரக்கன்று பசுமை கொடை வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். அதேபோல் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் ஜெகத் ரட்சகன் ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். அதாவது reyla மருத்துவமனையின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் முகமது reyla அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல நண்பர். அந்த வகையில் reyla மருத்துவமனையின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அதேபோல் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற போதும் டாக்டர் முகமது reyla அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவரது இல்ல திருமண விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் நேற்றைய தினம் இரவு அவரது வீட்டிற்கே நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியிருக்கிறார். எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் எப்பொழுதும் அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.